ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம போக போகிற கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பகுதியிலேருந்து ரெட்டிப்பாளையம் விநாயகபுரம் தம்டகோடி திருமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தான் நம்ம போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. கோயிலுக்குள்ளே போயாச்சு. போகிற வழியெல்லாம் அப்படியே மலை, நல்ல இயற்கையான காற்று, நடப்பாதையும் இருக்குது, தார் ரோடும் இருக்குது. கார்லேயும் போகலாம், நீங்கள் டூ வீலர்லேயும் போகலாம். முருகர் மலை மேலே இருக்கிற அழகை நீங்கள் பார்க்கணுமே. இன்னும் கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துன்னு இருக்கலாமா, அவ்வளோ இயற்கையான காற்று. சுற்றி பார்த்தீங்கன்னா மலை, செடி கொடி, அவ்வளோ ஒரு அமைதியான சூழ்நிலை. நீங்கள் கண்டிப்பாக போங்க அந்த கோவிலுக்கு. நான் எங்கள் ஃபேமிலியோடு போய் பார்த்தேன். கார்த்திகை பெண்கள் வந்து முருகரை வளர்த்தவங்க, அவங்களோட உருவ சிலை அங்கே இருக்குது. அற்புதமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த கோவிலை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்னொரு அதிசயத்தையும் சொல்கிற கேளுங்க. கிருத்திகைக்கு தங்கத்தேர், அவங்க வந்து கோவிலை சுற்றி தங்கத்தேர் இழுத்துட்டு வராங்க பாருங்கள். அதே மாதிரி அங்கே அன்னதானம் தினம் உண்டு, எல்லாருமே சாப்பிட்லாம். பன்னெண்டு டு ரெண்டு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.